புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு இது யார் ஆட்சியில் இந்த சோக்கால் சமூக நீதியா சமூக அநீதியும் தி திமுகவும் ஒன்று ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால் இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு திஸ் கவர்மெண்ட் ஹேஸ் டு ரிசைன் ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளுமுனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முதல் நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க இல்லாத அரசாங்கம் சமூக அநீதிக்கு ஊற்று கண் தி காமுக அதனால தான் இது பற்றி இருங்கள்ல அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவில் அதனுடைய வைஸ் பிரசிடெண்ட் ஈ ஹேஸ் கோன் ஆன் ரெக்கார்டு என்ன சொல்லியிருக்கார் அந்த போதைப்பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியாது நான் இந்த சினிமாவிலலாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் குஜராத் சார் குஜராத்லேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உலர்களு வச்சு நம்ம பேசப்படாரு எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன் நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து அறுபது கிலோ கெட்ட மீனோ வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது குஜராத்தில் பிடிச்சாங்க ஆனால் அதோட டெஸ்டினேஷன் என்ன தமிழ்நாடு நீங்கள் எக்ரி குஜராத்தில் போலீஸ் செயல்படுது நேர்மையாக இருக்குது அதனால் பிடிக்கிறாங்க அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவர்களில் வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு நான் இது பற்றி இப்போ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன் தமிழ்நாடு தான் ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூர்ணியில் எண்ணூறு கிலோ கஞ்சா பிடிப்பட்டுது திண்டுக்கல்லில் நானூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா பிடிப்பட்டுது அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு ஏன்னால் இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் எல்டிடிஇ தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது அதனால் இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப்பொருள் கடத்துறாங்க அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான் நீங்கள் சொல்கிறாப்புல குஜராத்தில் பிடித்ததும் குஜராத்தில் போலீஸ் பிடித்தாங்க எப் எங்கே குஜராத்தினுடைய கோஸ்ட்லேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க குஜராத் போலீஸ் தான் ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது தமிழ்நாட்டுக்கு வருது அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க வெளியில் வருது தமிழ்நாடு போலீஸ் மூடின்னு இருக்காங்க வெளில வருது ஏன்னா இன்னைக்கு நீங்கள் நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி எண்ணிக்கிது நடந்ததுலையா கோட்டமேடு கார் பாம் பதினாலாவது குற்றவாளி கைது பண்ண பண்ணியிருக்காரு இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா சரி மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார் அகெயின் என்னையே தமிழ்நாடு போலீஸ் இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க தமிழ்நாடு தேர்தல் முனைவர் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும் ரெண்டாவது லாஜிக்கலி ஆல்சோ ஏடிஎம்கே கநாட் பி ஆல்டர்னேட் டு டிஎம்கே திமுகவுக்கு மாற்றாக அதே கொள்கைகள் கொண்ட அதே மாநிலவாதம் பேசுகிற அதே பிரைம் டைட்டி இவர அண்ணாதுரை அது இருக்கக்கூடியது மாற்றாக இருக்க முடியாது இல்லையா ஏடிஎம்கே கேன் ஒன்லி பி ஏ சப்ஸ்டிடியூட் ஃபார் டிஎம்கே பட் பிஜேபி பி ஃபார் டிஎம்கே அதனால அது இந்த நிரூபிக்கப்படும் எனக்கு ஐ ஐ அதனால மேக் நான் இதை பற்றி தெரிஞ்சுட்டு பேசுகிறேன் என் கருத்து இல்லை நான் சொல்ல மாட்டேன் மட்டு ஸ்டாலினே என் ஃப்ரெண்டு தான் இந்த மாதிரி டிஎம்கேயில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவங்க சொல்கிறாங்க நாங்கள் இங்கே பொட்டியை காப்பாற்றுறதுக்காண்டி ராப்பெல்லாம் கண் முடித்து இங்கே காவை காப்போம் இவர் குடும்பத்தோடு போய் ஜாலியாக இருப்பாரா அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க அதை சொல்லியிருக்கவங்கள்ட்ட இதில் எங்கள் கருத்து கிடையாது நன்றி